கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் நமது சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானியனின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். ஆமேன். அவனமே சங்கீதங்களின் புஸ்தகம் 141வது சங்கீதம் 4வது வசனம். அக்கிரமம் செய்கிற மனுஷரோடே ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படி என் இருதயத்தை துன்மார்க்கத்துக்கு இணங்க ஒட்டாதேயும், அவர்களுடைய ருசியுள்ள பதார்த்தங்களில் ஒன்றையும் நான் சாப்பிடாமல் இருப்பேனாக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையிலே இந்த வசனத்திலிருந்து ஒரு வார்த்தையை நான் எடுக்க ஆசைப்படுகிறேன். தானியேல் ராஜ போஜனத்தினாலும் ராஜா பானம் பண்ணுகிற அந்த திராட்சை ரசத்தினாலும் நான் தீட்டுப்பட மாட்டேன் என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டான். ஆமேன். இருதயத்திலே ஒரு உறுதியான தீர்மானம். ஆமேன். ஹல்லேலூயா. ஒரு மனிதன் கர்த்தர் விரும்பாத ஒரு காரியத்தை தானும் செய்யாதபடிக்கு ஒரு தீர்மானம், ஒரு உறுதியான ஒரு முடிவு எடுத்துக்கொள்கிறார். இந்த இடத்துல நான் இதை செய்ய மாட்டேன், இதை நான் சாப்பிட மாட்டேன். சாதாரண ஒரு ஆகாரம்தான், ஒரு போஜனம்தான். ஆமேன். ஒரு வாலிபனான தானியேல் அந்த இடத்துல அவருக்கு எல்லா விதமான ராஜ போஜனங்கள் எது வேணும்னாலும் அவர் புசிக்கலாம், குடிக்கலாம், எப்படியும் அவர் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்திலே ஒரு தேவ மனிதன், ஒரு ஆவிக்குரியவன் அல்லது ஒரு கிறிஸ்தவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிரூபித்து காட்டுகிறார். ஆமேன். ஒரு தீர்மானம், இருதயத்தில் தீர்மானம், உறுதி. அல்லேலூயா. நான் இதை செய்ய மாட்டேன், இது எனக்கு வேண்டாம். ஆமேன். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த காரியங்களில் நாம் உறுதியாக இருக்கிறோம்? ஆமேன். கர்த்தருக்கும் நமக்கும் இடையில அவருடைய முகத்தை மறைக்கிற, இல்லைன்னா அவருக்கு பிரியமில்லாத பாவ சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால், இல்லை இது எனக்கு வேண்டாம், இதை நான் வெறுத்து தள்ள விரும்புகிறேன், இந்த பழக்கம், இந்த குடிப்பழக்கம், இந்த போதை பழக்கம், யாருக்கும் தெரியாத சில பாவ சுபாவங்கள், அக்கிரமங்கள், இதை விட்டு நான் விலக நான் ஆசைப்படுகிறேன் என்று ஒருவேளை பல நேரங்களில் தீர்மானம் பண்ணியிருப்பீங்க. சில நேரங்களில் அந்த தீர்மானத்தில் என்ன செய்திருப்போம், தவறி இருப்போம். ஆனால் இந்த வாலிபனான தானியேல் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் தீர்மானம் பண்ணி கொண்டேன். ஆமேன். ஹல்லேலூயா. அந்த தீர்மானத்தை அந்த இடத்துல அவர்கள் நிரூபித்து காட்டுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்லுகிறார், அக்கிரமம் செய்கிற மனுஷரோட ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படி என் இருதயத்தை துன்மார்க்கத்துக்கு இணங்க ஒட்டாதேயும். ஹல்லேலூயா. அப்படி என்றால் ஒரு துன்மார்க்கருடைய 1ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். ஆமென். ஒரு துன்மார்க்கன் செய்கிற கர்த்தருக்கு பிரியமில்லாத கிரியைகள், பாவ செயல்களை செய்யும்படிக்கு அல்லனா நடப்பிக்கும்படிக்கு என் இருதயத்தை இணங்க ஒட்டாதிரும். ஒருவேளை தீர்மானத்தில் தவறு இருந்தீங்கன்னா தெய்வ சமூகத்தில் ஜெபிக்க வேண்டிய வார்த்தை இதுதான். ஆண்டவரே, இப்பேற்பட்ட காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது, பாவ சுபாவங்கள், அக்கிரமங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத கிரியைகள் இருக்கிறது, அதை நான் விட்டு விலக பல முறை தீர்மானம் பண்ணியும் ஆனால் அதை மேற்கொள்ள முடியாத நிலையில் இருந்தீங்கன்னா இந்த சங்கீதத்தில் இருக்கிறதான இந்த வார்த்தையின்படி நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த கிரியைகளை நடப்பிக்கும்படி என் இருதயத்தை துன்மார்க்கத்துக்கு இணங்க ஒட்டாதிரும். ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸுங்க தான் கூப்பிடலாம், வாங்கடா போவோம், சினிமா பார்க்கலாம், இல்லை தண்ணி அடிக்க போகலாம், இல்லை கஞ்சா அடிக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் ருசி பார்க்க, ஐ மீன் ஒரு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்குள்ள அந்த விஷயத்தில் அடிக்ட் ஆகி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர்களுடைய ருசியுள்ள பதார்த்தங்களில் ஒன்றையும் நான் சாப்பிடாமல் இருப்பேனாக. ஆமேன், ஹல்லேலூயா. எதையுமே, ஹல்லேலூயா, எப்பேற்பட்ட ருசி உள்ளதாக இருந்தாலும், எப்பேற்பட்ட அனுபவத்தில் இருந்தாலும், ஹல்லேலூயா, ஒரு தேவ பிள்ளைக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்க தேவ பிள்ளைகளுக்கு அதிகாரம் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. விலக்கப்பட்ட காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத போஜன பதார்த்தங்கள், ஆமென், கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவ சுபாவங்கள், இதை வெறுக்க இருதயத்திலே ஒரு தீர்மானம் பண்ணி கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அது ஒரு உறுதி வேண்டும், ஒரு உறுதியான ஒரு முடிவு. ஆமென், ஹல்லேலூயா. நான் இதை செய்ய மாட்டேன், இதை நான் எடுக்க மாட்டேன், இந்த பாவ சுபாவத்தின் வழியில் நான் இனி நடக்க மாட்டேன், இந்த குடி பழக்கத்திற்கு நான் இனி அடிமையாக இருக்க மாட்டேன், இதை எடுக்க மாட்டேன், இந்த போதை பொருளை நான் இனி உபயோகிக்க மாட்டேன் என்று இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணி கொள்ள வேண்டும். ஆமீன், ஹல்லேலூயா. ஆனால் இந்த இடத்துல தானியேலை பார்த்தீங்கன்னா வாலிபன் தான். ஹல்லேலூயா. அந்த இடத்துல ராஜ போஜனம், ராஜா பானம் பண்ணுகிற திராட்சை ரசம், எல்லா மேன்மையான போஜன பதார்த்தங்கள். ஆனால் ஒரு வாலிபனுடைய தீர்மானம் அவனை எங்கே கொண்டு விட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே அதிகாரத்தில் அவருடைய 15வது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 நாள் வரைக்கும் பெர்மிஷன் கேட்குறாங்க. 10 நாள் வரைக்கும் எங்களை சோதிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. 10 நாள் வரைக்கும் எவ்வளோ தைரியம் வேண்டும். ஹல்லேலூயா. தேவ சமூகத்திலே நிற்கிற பிள்ளைகள் ஒரு தீர்மானம் பண்ணி கொள்ள வேண்டுமென்றால் ஒரு தைரியம் வேண்டும். ஆமென். மனசில் ஒரு உறுதி வேண்டும். ஒரு உறுதியான முடிவெடுக்க நமக்குள்ளே ஒரு பலன் வேண்டும், ஆவிக்குரிய பலன் வேண்டும். ஆமென். ஒரு உறுதியான ஒரு மனநிலை இருந்தது. அது மாத்திரமல்ல, தானியேலுக்கு ஒரு சரியான ஒரு தெளிவான ஒரு ஞானம் இருந்தது என்று கூட நம்ம சொல்லலாம். நல்ல தெளிவு, நல்ல சில நேரங்களில் சில டிசிஷன் எடுக்க முடியாமல் குழம்பி போய் இருக்கிற அனுபவங்கள் உண்டு. இதை செய்யவா, அதை செய்யவா, இதை விடவா, இதை விட்டால் இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க என்னை விட்டு நீங்கி போவாங்களே. ஹல்லேலூயா. ஒரு பாவ பழக்கத்து நிமித்தம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் விலகி போனால் போகட்டுமே. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை செய்கிற நண்பர்களோடு பழகுகிறதை விடவும் அதை விட்டு விட்டு ஹல்லேலூயா.
மனசில் ஒரு தீர்மானம் பண்ணி, இல்லை இது கர்த்தருக்கு பிரியமில்லாத விஷயம், இது என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் என்னுடைய இந்த உலக வாழ்க்கைக்கும் இது சரியானது அல்ல என்று சொல்லி அதை விட்டு நீங்குவதே சரியான தீர்வு. ஆமென். அப்படி ஒரு தீர்மானம் தேவ பிள்ளைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே 10 நாள் சோதித்து பார்க்க சொல்கிறாங்க. ஆமென், ஹல்லேலூயா. 10 நாள் அது மாதிரி சோதித்து பார்த்தாங்க. பார்த்தபோது எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும் காணப்பட்டது. ஆமென். சாதாரண பருப்பு, கீரை, வெஜிடபிள்ஸு, ஒன்லி வெஜிடேரியன் தான். ஆமென், ஹல்லேலூயா. அழகாக சாப்பிட்டாங்க. ஹல்லேலூயா. எந்த பிரச்சனையும் இல்லை. ஹல்லேலூயா. மற்றவங்களை எல்லாரையும் விடவும் முகக்கலை அழகும் சௌந்தரியமும் சரீரமும் புஷ்டியுமாக காணப்பட்டது என்று பார்க்கிறோம். அடுத்த வசனத்தில் இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களை சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். ஆமீன். தீர்மானத்தை எடுத்துக்கொண்ட தானியேலுக்கு கர்த்தர் விசேஷித்த ஆவியை கொடுத்தார், விசேஷித்த ஞானத்தை கொடுத்தார். ஆமீன். தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக கர்த்தர் மாற்றினார். ஆமீன். இன்றைக்கு எத்தனை பேர் தீர்மானம் எடுக்க ஹல்லேலூயா ஆவலா இருக்கிறீங்க? ஆமீன், ஹல்லேலூயா. இதை நான் விட்டுவிட விரும்புகிறேன். இந்த பாவ சுபாவம், இந்த அக்கிரமம், கர்த்தர் விரும்பாத எதுவாக இருந்தாலும் அதை விட்டு விடுவேன் என்று தீர்மானம் பண்ணுகிறவர்களை பரலோகம் பார்த்து கொண்டிருக்கும். பரலோகம் அங்கீகரித்து தானியேலை ஆசீர்வதித்து ஞானத்திலும் அதாவது சகல சாமர்த்தியத்திலும் அது மாத்திரமல்ல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் ஆமீன் அறியத்தக்க அறிவுள்ளவனாக ஒரு விசேஷித்த அபிஷேகத்தையும் ஒரு ஆவியையும் கர்த்தர் கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு சில காரியங்களை நீங்கள் விட்டு வெளியே வந்தீங்கன்னா கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஆமீன் ஹல்லேலூயா பலவிதமான ஆசீர்வாதங்களை தர அவர் வல்லமை உள்ள தேவன். ஆமீன் ஹல்லேலூயா. அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தனாக கண்டான். ஆமேன் ஹல்லேலூயா. இப்போது ராஜ சமூகத்திலே கொண்டு நிறுத்துறாங்க. ஹல்லேலூயா. இந்த வாலிபர்களை ராஜ சமூகத்தில் கொண்டு நிறுத்தின போது ராஜா அவர்களை கேட்டு விசாரிக்கிறான். ராஜா ஒரு இன்டர்வியூ பண்ணுறார். ஹல்லேலூயா. இந்த பிள்ளைகளுக்கு ராஜா ஒரு இன்டர்வியூ வைக்கிறார். அதில் அவர் விசாரித்ததில் அவர் கேட்ட கொஸ்டின்களுக்கு எல்லாம் சாமர்த்தியாக ஆமென் சாமர்த்தியமான பதிலை கொடுக்குறாங்க. இப்போ ராஜா பார்க்கும்போது தன் ராஜ்யத்தில் எங்கும் உள்ள சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். ஆமேன். இதுதான் ஒரு தேவ பிள்ளை. ஹல்லேலூயா. இருதயத்தில் சில தீர்மானங்களை எடுத்துக்கொள்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறதான உலகத்தில் ஆசீர்வாதங்கள், ஆமென், வேலை கிடைக்கல, லைஃபு இன்னுமே செட்டில் பண்ண முடியலை, பல விஷயங்கள், ஆமென், வேலை செய்த இடங்களில் சம்பளங்கள் கிடைக்கல, ஏதோ ஒரு இடத்துல தவறி இருப்போம். ஆமென். கர்த்தருக்கு பிரியமில்லாத சில கிரியைகள், சில அந்தரங்க பாவ சுபாவங்கள், விட்டு விட முடியாத கிரியைகள் வாழ்க்கையில் இருக்குமானால் இந்த காலை வேளையில் ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்க. வாலிப பிள்ளைகளே, ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம், குடும்பத்தில் தெரியாமல் இருக்கலாம், யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பரலோகம் எல்லாவற்றையும் கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தீர்மானத்தில் உறுதியாக இருந்தீங்கன்னா, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதில் அவர் வல்லமையுள்ள தேவன். ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் எதிர்காலம், உங்கள் ஃப்யூச்சர், ஆமென், ஹல்லேலூயா, என்னென்ன ஆசீர்வாத நன்மைகளை வாஞ்சிக்கிறீங்களோ, ஆண்டவருக்கு பிரியமில்லாத கிரியைகள் வாழ்க்கையில் இருக்குன்னா அது எல்லாற்றையும் விட்டு விட்டு ஒரு உறுதியான தீர்மானம், ஒரு சரியான முடிவுக்கு வாங்க. ஆமென். ஒரு தெளிவுள்ள ஒரு வாழ்க்கை. வாலிபம் என்பது வாலிபமும் இளவயதும் மாயே என்று பிரசங்கி சொல்லுகிறான். ஆமென், ஹல்லேலூயா. வாலிப நாட்களிலே வாலிப பிள்ளைகளே ஒரு உறுதியான முடிவுக்கு வாங்க. ஹல்லேலூயா. இப்பேற்பட்ட பாவ சுபாவங்கள் என்னுடைய வாழ்க்கையில வேண்டாம், இந்த அக்கிரம சிந்தை என் வாழ்க்கையில் வேண்டாம். ஆமென். தானியேலை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளலாமே. ஹல்லேலூயா. அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். அப்போது 100%, ஆமென், எந்த குறையும் இல்லாதபடிக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் பரலோகத்திலிருந்து கட்டளையிட்டார். ஆமென். சரீரத்திலையும் ஒரு ஆசீர்வாதம், ஞானத்திலும் ஆசீர்வாதம். ஆமென், ஹல்லேலூயா. விவேகத்தில் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. எல்லா விதத்திலும் ஹல்லேலூயா ஒரு நன்மையை கர்த்தர் கட்டளையிட்டார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் அந்த பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டார். காரணம் என்னன்னா, இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டாங்க. ஹல்லேலூயா. இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொள்ளுங்க. இன்னைக்கு வெளியே சொல்லண்டா, யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். இருதயத்துக்குள்ள ஒரு முடிவுக்கு வாங்க. இனிமே இந்த பாவம், இந்த அக்கிரமம், இந்த குடிப்பழக்கம், இந்த பீடி சிகரெட் அடிக்கிறது, இந்த பாக்கு வைக்கிறது, இந்த கஞ்சா, இந்த போதை, இன்னும் சில அந்தரங்க பாவங்கள், இதை நான் விட்டுவிட விரும்புகிறேன் என்று மன உறுதியாக தைரியமாக தேவ சமூகத்தில் ஒரு முடிவெடுங்க. வாலிப பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கைகளை ஆசீர்வதிப்பார். இப்போ இருக்கிறதை பார்க்கல 100 மடங்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்க முடியும். ஆமென். தானியேலையும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவையும் ஆசீர்வதித்த தேவன் இந்த காலை வேளையில் இருதயத்தில் உறுதியாக இருக்கிற தேவ பிள்ளைகளை, இருதயத்தில் உறுதியான ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்கிற தேவ பிள்ளைகளை பரலோகம் அங்கீகரித்து ஆசீர்வதிக்க சித்தமுள்ளதாய் காணப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே ஹல்லேலூயா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்காதுங்க, பாவிகளுடைய வழியில் நிற்காதுங்க, பரிகாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராதுங்க. வாலிப பிள்ளைகளை வாலிபத்தை கர்த்தருக்காக ஒப்பு கொடுங்க. ஆமென். எது தீட்டுப்படுத்துகிறதோ ஹல்லேலூயா அதை விட்டு விடுவேன் என்று ஒரு தீர்மானம் இருதயத்தில் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் எடுக்க மாட்டேன், தொட மாட்டேன், புசிக்க மாட்டேன், ருசிக்க மாட்டேன். ஆமென், ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட மனிதர்களோடு ஃப்ரெண்ட்ஸுங்களோடு சேர மாட்டேன். ஆமென். அதில் ஒரு உறுதியான தீர்மானம் எடுப்பீங்கன்னா பரலோகம் உங்கள் தீர்மானத்தை அங்கீகரித்து ஒரு 10 மடங்கு, ஆமென், ஹல்லேலூயா, 10 மடங்கு 100% கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். உங்கள் வாலிபத்தை, ஆமென், உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு அர்ப்பணிக்க இன்றைக்கி நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நீங்கள் ஆயத்தமாக இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை தானியேலை ஆசீர்வதித்த தேவன். ஆமென். அனனியா, மீஷாவேல், அசரியா, அதாவது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை சகல ஞானத்திலும் அறிவிலும் ஆசீர்வதித்த தேவன். ஆமென். விசேஷித்த ஆவியினால் நிரப்பின தேவன். ஆமென். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பீங்கன்னா கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். விசுவாசத்தோடு கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்ட தானியேலை கர்த்தர் ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. அப்பா, 100% ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறினாங்க அப்பா. ஆவி ஆத்துமா சரீரத்திலே ஒரு ஆசீர்வாதம், நன்மைகள் வெளிப்பட்டது தகப்பனே. அப்பா, ராஜ சமூகத்திலே பார்த்தபோது ஆண்டவரே எல்லா ஜனங்களை பார்க்கலும் 10 மடங்கு சமர்த்தராக இருந்தாங்க என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்களிலே இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமில்லாத சில கிரியைகள், பாவ சுபாவங்கள் ஏதாவது இருக்குமானால் ஆண்டவரே, அந்தரங்க பாவங்கள் இருக்குமானால் ஆண்டவரே, அதெல்லாவற்றையும் விட்டுவிட கர்த்தர் உதவி செய்வீராக அப்பா. இருதயத்திலே ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளட்டும் ஆண்டவரே, கர்த்தருக்காக வாழ்வேன் என்கிறதான ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளட்டும் ஆண்டவரே. வா, அந்த தீர்மானம் எடுக்கிற பிள்ளைகளை பரலோகம் அங்கீகரித்து ஆசீர்வதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. ஒரு தானியேலை போல ஆண்டவரே எங்கள் வாலிபர்கள், இந்த கேட்கிற குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளுடைய அப்பா குடும்பங்களில் அப்பா இருக்கிறதான வாலிப பிள்ளைகள் அப்பா ஆண்டவரே ஒரு தீர்மானம் எடுத்து கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. உம்முடைய வசனத்திற்கு நேராக பிள்ளைகளை நடத்துங்க ஆண்டவர். ஆண்டவரே, தீர்மானத்திலே உறுதியாக இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக அப்பா. தீர்மானங்களை எடுத்துவிட்டு ஆண்டவரே அதிலிருந்து தவறுன பிள்ளைகள் மறுபடியும் தெய்வ சமூகத்திலே சங்கீதக்காரனோடு சேர்ந்து ஆண்டவரே எங்கள் இருதயத்தை துன்மார்க்கத்திற்கு இணங்க ஒட்டாதிரும் என்று தெய்வ சமூகத்திலே ஜெபித்து விடுதலையை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே கர்த்தருக்கு பிரியமானபடி வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, அதில் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கேட்கிற உள்ளங்கள் பலனடையட்டும் அப்பா. ஆண்டவரே, கேட்கிற உள்ளங்கள் கர்த்தருக்காக தங்கள் வாழ்க்கைகளை அர்ப்பணிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.